எதிரியை நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்க விட்டால் அவன் உங்களுக்கு எதிராக தனது நடவடிக்கைகளை மேலும் மேலும் தீவிரப்படுத்துவான். அது உண்மையானது. இப்ப இலங்கையை பொருளாதார சிக்கலிலிருந்து மீட்கிறோம், இலங்கையை நல்வழிப்படுத்துகிறோம், இலங்கையை காப்பாற்றுகிறோம் என்று கிளம்பினால் இலங்கை உங்களுக்கு மேலும் மேலும் அநீதிகளை செய்யும் என்பதுதான் தெளிவானது ஒன்று. அவனை எவ்வாறு எங்கள் வழிக்கு கொண்டு வருவது? நீங்கள் நடுக போய் அதில் காட்பட்டு கொண்டு பிடிச்சு கொண்டு நிற்கிறதை விட்டுவிட்டு இந்த தொல்லியல் திணைக்களங்களோ அல்லது நில அளவை திணைக்களங்களோ உங்களை பார்த்து எவ்வாறு தப்பி ஓடலாம் என்று நினைக்கிற அளவுக்கு கொண்டு வருவீர்களாக என்றால் அதுதான் சாணக்கியம். அனுரகுமார திசாநாயக்கா ரணிலை எதிர்த்து கதைப்பார், ரணில் அவருக்கு எதிராக கதைப்பார், சஜித் அனுராவுக்கு எதிராக கதைப்பார், சஜித் ரணிலுக்கு எதிராக கதைப்பார், ரணில் சஜித்துக்கு எதிராக கதைப்பார். ஆனா தமிழர் ரெண்டு வந்தால் எல்லாரும் உண்டாத்தான் கதைப்பாங்க. ஒருத்தன் ஒரு கருத்தை கொண்டு வந்தால் அதை கேவலப்படுத்தி அதை மல்லினப்படுத்தி இருக்கிறதை இல்லாம செய்யாமல் நீங்கள் கொலெக்டிவா அதை வேலை செய்ய பண்ண பாருங்க. அதுல குறைநிறைகளை சொல்லுங்க. பூகோள அரசியலில் இதுதான் யதார்த்தம். அப்ப இது அதாவது முதலில் நாங்கள் பிரிந்து நிற்கின்றோம் என்பதை காட்ட வேண்டும். நாங்கள் இலங்கைக்குள் என்றும் போது அவங்களை இலங்கைக்கே வந்து எல்லாத்தையும் செய்து விட்டு போடுகிறார்கள். அவர்கள் எங்களுடன் கதைப்பதற்காக இல்லை. ஆனால் இப்போது அந்த நிலைமை மாறி இருக்கின்றது.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களை அரசியல் களம் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் கலையத்தில் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாயானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். தமிழர் தாயகத்தில் உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக காணி அபகரிப்பு தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. முன்னர் இருந்த ஜனாதிபதி அரசு தலைவர் கோட்டாபா ராஜபக்ஷ காணி அபகரிக்கும் பொழுது இவர்கள் ஒரு சிலர் கூறிய கருத்துக்கு அவர் உடனடியாக கூறினார், ஏன் அவர்கள் காணி அபகரிக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன காணி தேவை என்று ஒரு அப்பாவி போல தன்னுடைய பதிலை கொடுத்திருந்தார். அதே பாணியில் தான் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்காவும் தன்னுடைய கருத்துக்களை அவர்களுக்கு என்னத்து காணி என்ற விதத்தில் தான் கூறுகிறார். ஆனால் அங்கே தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தில் காணியை அபகரிப்பதற்காக நில அளவு செய்வதற்காக அங்கு வரும்பொழுது மக்கள் தங்களுடைய போராட்டத்தை கையில் எடுத்து அவற்றை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சமீபத்தில் நான் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் பேசும் பொழுது அவர் கூறியிருந்தார், மக்கள் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று. கடந்த வாரம் நடந்த சுழிபுரத்தில் நடைபெற்ற இந்த போராட்டத்தின் பொழுது ஒரு சில கட்சிகளாவது சேர்ந்து அங்கே தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கின்றது. இந்த காணி அபகரிப்பு தொடர்பாக நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இந்த கட்சிகளுடைய செயல்பாடுகள் தொடர்பாக ஒரு ஆரோக்கியமான விடயமாக நான் பார்க்கிறேன், எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று உறவுகளுக்கு கூறுங்கள்.
காணி அபகரிப்பு என்பது இந்த தொல்லியல் நடவடிக்கைகள் என்பது எல்லாம் அந்த தமிழர்களை தொடர்ச்சியாக ஒரு அழுத்தத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று தெளிவாக திட்டமிட்டு இலங்கையோ அல்லது இலங்கைக்கு உதவி வழங்குகிற ஏதோ ஒரு தரப்போ தெளிவாக செய்கிறார்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் சுழிபுரம், ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் தைய தையிட்டி, வேந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நெடுந்தீவு, வேந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மா மட்டக்களப்பு, இப்படி உங்களை அலக்களித்துக் கொண்டே இருப்பது போன்ற ஒரு, அதாவது தமிழர் தமிழ் மக்களை அலக்களித்துக் கொண்டே இருப்பது. நாங்களும் என்ன செய்கிறோம் என்றால் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் இப்படியே வழக்குகளையும் போட்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இதை நிரந்தரமாக நிறுத்துவதற்கு என்ன வழி என்று இதுவரை யாரும் சிந்திக்கவில்லை. அவர்கள் இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அவர்களிடம் இருக்கின்ற அந்த பலத்தை கூட அவர்கள் ஒருபோதும் பயன்படுத்தியது கிடையாது. அதுதான் அந்த பிரச்சனை. தங்களுக்குள்ள பலமே தெரியாமல் படுத்து கிடக்கிறார்கள். நீங்கள் இங்கு சொல்வதை விட உங்களுக்கு உள்ள புலம்பெயர் தேசத்து அமைப்புகளையோ யாரையோ தொடர்பு கொண்டு நீங்கள் இதற்கு எதிராக ஏதாவது ஒரு சிறிய நாட்டையாவது நீங்கள் கொடு பிடித்து இதுக்கு எதிராக இலங்கைக்கு எதிராக ஒரு வழக்கை போட்டு இலங்கையை நீங்கள் அலக்களிப்பீர்களாக இருந்தால் அது வந்து இலங்கை திருந்தக்கூடிய நிலை, இலங்கை இல்லை இந்தியாவும் ஓடி வரக்கூடிய நிலை யாகத்தான் அது மாறும். இப்ப நீங்கள் தேசிய தலைவர் ஒன்றை கூறுவார், நீ எப்போதும் எதிரிக்கு சனியனாக இருந்து கொள் என்று. அதாவது அதை எதிரியை நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்க விட்டால் அவன் உங்களுக்கு எதிராக தனது நடவடிக்கைகளை மேலும் மேலும் தீவிரப்படுத்துவான். அது உண்மையானது. இப்ப இலங்கையை பொருளாதார சிக்கலிலிருந்து மீட்கிறோம், இலங்கையை நல்வழிப்படுத்துகிறோம், இலங்கையை காப்பாற்றுகிறோம் என்று கிளம்பினால் இலங்கை உங்களுக்கு மேலும் மேலும் அநீதிகளை செய்யும் என்பதுதான் தெளிவானது ஒன்று. இப்ப இலங்கை அதைத்தான் செய்கிறது, எங்களை நிம்மதியாக இருக்க விடுவதில்லை என்று சொன்னால் நாங்கள் பேருந்து ஒருங்கிணைந்து விடுவோம். அப்ப எங்களை ஏதோ ஒரு அழுத்தத்துக்குள் வைத்திருப்பது போன்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இதனை பார்க்கிறோம். இப்ப அண்மையில் கூட நாங்கள் நான் நினைக்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபதாம் ஆண்டில் ஒரு ஆப்பிரிக்க நாடு, ஒரு சிறிய நாடு, அந்த நாட்டின் பேரே மறந்து, அது ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்புரிமையாக இருப்பதற்குரிய பணத்தை கட்ட முடியாது திண்டாடி கொண்டிருந்தது. அப்போது ஒரு செயற்பாட்டாளர் சொன்னார், அந்த நாட்டுடன் கதைத்து அந்த பணத்தை நாங்கள் கட்டி அந்த நாட்டை எங்கள் நாங்கள் அந்த நாட்டுடன் இணைந்து செயற்பட அதை கொண்டு கூட ஒரு வழக்கு போட்டிருக்கோம். ஒரு சிறிய நாடு, எங்களுக்கு சிறிய நாடு பெரிய நாடு என்று தேவையில்லை. ஒரு நாடு வழக்கு போட்டால் அது இந்த உலக மட்டத்தில் இப்ப பாத்தீங்கன்னா சவு தென் ஆப்பிரிக்கா இஸ்ரேலின் மீது ஒரு வழக்கை போட்டிருந்தது. அப்ப அது பேர்ந்து எல்லா நாடுகளும் அதுக்கு வருகிறது. அப்பதான் அது அந்த ஆஹ் ஒரு என்ன உலக அரங்கத்துக்கு நாங்கள் வருவோம். ஆனால் நாங்கள் வேற நாடுகள் தங்கள் நலனுக்காக போடுவதை தூக்கி அவர்களுக்காக பிரச்சாரம் செய்து கொண்டு தெரிஞ்சால் உங்களுக்காக என்ன செய்கிறீர்கள் என்றுதான் பிரச்சனை. இந்த அவங்களோட பிரச்சனை தீர அவன் போட்டு போடுவான்.
பின் நீ இன்னொருத்தருக்கு பின்னால தெரிய வேண்டி வரும். இப்படியே பதினஞ்சு வருஷம் அப்படிதான் தெரிஞ்சது, அப்படித்தான் தெரிஞ்சிருக்கிறோம். அந்த அலைச்சல் ஒன்று இங்க நடக்குது, இன்னொன்று அங்கு நடக்கின்றது. அங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு நீங்கள் பத்து பேரா போய் இப்படி நிற்பீர்கள்? சிரமம் போகாது நெடுக. அதைத்தான் அவன் செய்கிறான். ஏனென்றால் உங்கள் மீதான நம்பிக்கையை இழக்க வைக்கிறான். மக்களையும் உங்களையும் பிரிப்பதற்கான ஒரு, உங்கள் மீது உங்களால் எதுவும் முடியாது என்று மக்களுக்கே தெரிந்துவிடும். இவ்வாறான ஒரு நிலை இருக்கின்ற இதை எவ்வாறு மாற்ற வேண்டும் என்பதை சிந்திப்பதை விடுத்துவிட்டு நீங்கள், அதாவது இதற்கு பெர்மனன்ட் சொல்யூஷன், இதை எவ்வாறு முற்றுமுழுதாக நிறுத்த அல்லது அவனை எவ்வாறு எங்கள் வழிக்கு கொண்டு வருவது, நீங்கள் நடுக போய் அதில் காட்போட்டு கொண்டு பிடிச்சு கொண்டு நிற்கிறதை விட்டுவிட்டு இந்த தொல்லியல் திணைக்களங்களோ அல்லது நில அளவை திணைக்களங்களோ உங்களை பார்த்து எவ்வாறு தப்பி ஓடலாம் என்று நினைக்கிற அளவுக்கு கொண்டு வருவீர்களாக என்றால் அதுதான் சாணக்கியம். அதனை அதை எவ்வாறு செய்யலாம் என்பதை நீங்கள் கூடியிருந்து யோசிப்பீர்களாக என்றால் சரி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி அபகரிப்புக்கும் ஒரு சில கட்சிகள் தான் உரிமை கோருகிறது. தாங்கள் தான் அதற்கு போராட்டம் நடத்தலாம் என்றால் மற்ற கட்சிகள் போறதும் இல்லை. அப்ப அந்த கட்சியை சேர்ந்த ஒரு பத்து பேர் தான் நாங்க இருப்பினர். அதில் கூட என்ன சொன்னா மற்றவர் சிலர் இவர்கள் வரப்படுறார்கள் இல்லையோ தெரியாது, அல்லது அவர்கள் போறார்கள் இல்லையோ தெரியாது. அவ்வாறான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கு.
இல்ல, நீங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. உயிரோடைய உறவுகள் கூட கூறியிருக்கிறார். அதாவது நீங்கள் இப்ப கூறினீர்கள், காணி ஒவ்வொரு வாரமும் அல்லது ஒவ்வொரு மாதமும் இரண்டு மூன்று இடங்களில் காணி அளவீடு செய்வதற்கு போவார்கள். அங்கே கொஞ்சம் பேர் ஓடுவார்கள். அந்த அதை அதுக்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் ஒரு அஞ்சு பேர் கூடி உரையாடி கொண்டிருந்தால் புலனாய்வாளர்கள் வந்து விடுவார்கள். அப்ப மாறி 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 அந்த மக்களுடைய உளவியல் ரீதியாக அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இனி இப்ப நீங்கள் பாருங்கள், அது தா தாயகத்தில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இனி படையணிகளுடைய தொகை உங்களுக்கு தெரியும் தானே, எண்பத்தி ஏழு வீதமான படையணிகள் வடக்கு கிழக்கில் தான் இருக்கிறார்கள் இலங்கையினுடைய படையணிகளை. இனி இதே நேரத்தில் பாருங்கள், இந்தியாவும் இலங்கையும் எவ்வாறு இந்த நிலைமையை சரியாக கடைபிடிக்க வேண்டும், அதே நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று அவர்களும் காத்திரமாக செயல்படுகிறார். இப்ப பாருங்கள், புலத்தில் இருப்பவர்கள் தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, அது ஒரு விவாதம். இனி அடுத்த விவாதம், கொடி ஏத்தலாமா ஏத்தக்கூடாதா, தலைவருடைய மகள் இருக்கிறாவா இல்லையா, இந்த விவாதங்களுக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே பாருங்கள், ஏதாவது ஒரு சின்ன தெளிவு வந்துவிட்டால் உடனடியாக தேசிய தலைவருடைய மரண சான்றிதழ் தர சொல்லி கேட்டவுடன் இலங்கை உடன் என்ன சொல்லும், அது தரமாட்டோம். அப்படி என்றால் என்ன அதனுடைய அர்த்தம்? இருக்கிறாரா இல்லையா என்று நீங்கள் விவாதித்துக் கொண்டிருங்கள் என்பதைத்தான் அது வெளிப்படுத்துகிறேன். சரியாக நீங்கள் அதை உங்களுடைய அனுமானம் இருக்கின்ற. இப்ப பாருங்கள், விடுதலை புலிகள் இருந்த பொழுது இந்தியாவினுடைய அந்த கடற்பரப்பு பாதுகாப்பாக இருந்தது என்று அப்பொழுதே கூறிக்கொண்டு வந்தார்கள், இந்தியாவும் கூறியது. ஆனால் போருக்கு பின்னர் அது இப்பொழுது தலைகீழாக மாறி இருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் பார்க்கவில்லையா? அது தொடர்பாக என்ன கூறுகிறார்கள்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப போரினால் வந்து தமிழ் விடுதலை புலிகள் அழிந்து விட்டார்கள், தமிழர்கள் என்ற நாடு அழிந்து விட்டது என்றெல்லாம் கூறலாம் நீங்கள். ஆனால் உண்மையில் பார்த்தால் இவர்கள் நீங்கள் என்று சொன்னால் நான் கூறுகிறேன் என்னன்னா இலங்கையோ அல்லது இந்தியாவோ நினைக்கலாம்.
அதாவது தமிழர்கள் விடுதலை புலிகளை அழித்து விட்டோம், தமிழர்கள் அழிந்து விட்டார்கள், தமிழர்களின் நாடு அழிந்து விட்டது. ஆனால் சிங்கள தேசம் இந்த அளவு அழிவை சந்தித்தது என்று நீங்கள் பார்க்கலாம். இப்போது அரசு தலைவரை தெரிவு செய்வதற்கே எந்த கட்சியிடமும் அதிக பலம் இல்லாமல் ஓடித்திரிகிறார்கள். அவ்வளவு ஒரு நிலையாகத்தான் சிங்கள தேசம் சீரழிஞ்சு போய் கிடக்கின்றது. இந்தியா தனது பாதுகாப்புக்காக அல்ல அல்லல் பட்டு திரிகின்றது. ஆஹ் அங்கு போகின்ற தமிழாக்களை கூட கேட்கிறதா, நீங்கள் ஏன் சீனாவுக்கு எதிராக போராடக்கூடாது? ஆனால் நீங்களும் சீனாவும் இணைந்து வர்த்தகத்தை அங்காளி மற்ற பக்கமாக நடத்தி கொண்டுதான் இருக்கிறீர்கள். நீங்களும் பாகிஸ்தானும் இணைந்து அமெரிக்காவில் துடுப்பு கிரிக்கெட்டை விளையாடி கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதுகளையெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு எங்களை அதுக்கு மீண்டும் ஒரு பலிக்கடாவாக்குவதற்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய இந்தியா ஒன்றை தெரிவித்து விட்டது. அதாவது தமிழ் அமைப்புகளிடம்தான் ஒன்றை கூறிவிட்டது. முன்னர் எங்களுக்கு ஒரு பூகோள பிராந்திய அச்சுறுத்தல் இருந்தது, அப்போது நீங்கள் தேவையாக இருந்தீர்கள், இப்போது அது இல்லை, எங்களுக்கு நீங்கள் தேவையில்லை என்று இந்தியாவே, அதாவது தமிழர் பிரச்சனையை நாங்கள் இனிமேல் நாங்கள் அதில் தலையிடப் போவதில்லை, ஏனென்றால் அது எங்களுக்கு தேவையற்றது என்று இது நாங்கள் கூறவில்லை. இந்த வாரம் வந்த டெய்லி மிரர் பத்திரிகையில் ஒரு பத்தியில் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள், இந்தியா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு சொல்லிட்டு இப்போ இவ்வளவு காலம் நீங்கள் டைம் அவங்க வேலைக்கு சொல்லிட்டாங்க தங்களோட முடிவை. அப்ப நாங்கள் தான், அதாவது நாங்கள் இனியும் அதை அதை வைத்துக்கொண்டு நாங்கள் என்ன செய்திருக்கணும், இனி எங்கள் பாதுகாப்பை அல்லது எங்கள் உரிமையை பெறுவதற்கு நாங்கள் எவ்வாறு செய்ய செய்யப்படலாம் என்றுதான் நாங்கள் யோசிச்சிருக்க வேண்டும். ஆனால் அதனை விடுத்து விட்டு இப்ப நாங்கள் இவ்வாறு ஒவ்வொரு நாட்டுக்கும் பின்னால் அலைவதால் என்ன பிரயோசனம் என்று அவங்கள் கூறுகிறார்கள், தங்கள் பாதுகாப்பும் தங்கள் நலனும் தான் முக்கியம் என்று சொல்லி. இலங்கையும் அதனைத்தான் கூறுகின்றது. இலங்கை தனது நலன். இப்ப இலங்கை நீங்கள் கூறலாம், ரணில் விக்ரமசிங்கா கூறலாம், தனக்கு தெரியா அவங்க இப்ப தொல்லியல் திணைக்களம் வந்தாலுமோ அல்லது நில அளவைகள் திணைக்களம் வந்தாலும் அவங்க சொல்லுவாங்க தங்களுக்கு தெரியாத மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் திட்டமிட்டு செய்கிறார்கள். அது ஒரு கொலெக்டிவானது என்று அவங்க ஒற்றுமையாக இருக்கிறார்கள். இப்ப பாருங்கள், அனுரகுமார திசாநாயக்கா ரணிலை எதிர்த்து கதைப்பார், ரணில் அவருக்கு எதிராக கதைப்பார், சஜித் அனுராவுக்கு எதிராக கதைப்பார், சஜித் ரணிலுக்கு எதிராக கதைப்பார், ரணில் சஜித்துக்கு எதிராக கதைப்பார். ஆனா தமிழர் ரெண்டு வந்தால் எல்லாரும் உண்டாத்தான் கதைப்பாங்க.
<laughs> அதை சமீபத்தில் நான் நீதியரசரோடு உரையாடும் பொழுது அதை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அவர்களுக்கு தமிழர்கள் என்று வரும்பொழுது உடனடியாக சேர்ந்து விடுவார்கள்.
அதுதான் இப்ப அண்டை அன்னை அண்மையில் பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்திய ஒரு கருத்தரங்கில் வந்து ஊடகவியலாளர் நிக்சன் ஒன்றை கதை கதைத்திருந்தார். அதை நீங்கள் கேட்கலாம், நல்ல ஒரு கல ஆக்கபூர்வமான கலந்துரையாடல். அப்போது அவர் ஒன்றை கூறியிருந்தார், பலஸ்தீன அமைப்புகளை பாருங்கள், ஃபட்டாவாக இருக்கலாம் அல்லது ஹமாஸாக இருக்கலாம், அவங்களுக்கு அடிபடுவாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு எதிராகத்தான் நிற்பாங்க. ஆனால் எங்கட அமைப்புகள் ஒட்டுக்குழுக்களை பாருங்கள், தங்களுக்கு அடிபட்ட உடனே இலங்கையுடன் போய் ஒன்றாக இருந்து விடுவது. யாரும் அவங்க வேற ஒன்றை கூறினார், யாரும் அங்கு இஸ்ரேலை போற்றி கதைக்க மாட்டார். இஸ்ரேலை காப்பாற்ற போகிறோம், இஸ்ரேலுக்காக யாரும். ஆனால் இங்க பாருங்கள், ஒட்டுக்குழுக்கள், எங்கள் ஒட்டுக்குழுக்களோ அல்லது எங்கள் அரசியல் கட்சிகளையோ இங்கே பிரச்சனை அங்கு போய் சேர்ந்து விடுவது, அவர்களை ரணிலை துதி பாடுவது அல்லது தென்னிலங்கை மக்களை துதி பாடுவது அல்லது இணக்க அரசியல் ஒன்றி போதல், அந்த அந்த வார்த்தைகளுக்கு பலஸ்தீனத்தில் இடமில்லை. ஒன்றி போதல், இணக்க அரசியல் என்று என்ன ஒன்றையும் நீங்கள் சந்தி சாதிக்கவில்லை இதுவரையில். சரி சாதி இண சரி இணங்கி போய் சாதித்திருந்தால் சொல்லலாம், ஓகே நீங்கள் இணங்கி போய் சாதி இணங்கி போயும் ஒன்றும் சாதிக்க முடியவில்லை என்ற எண்ணம் போது இப்ப இந்த நிலைமையை நாங்கள் எவ்வாறு எதிர்கொள்ள போகிறோம் என்றதுதான் இப்ப பிரச்சனை.
சொல்லப்போனால் ஈழத்தமிழர்களை கோமா நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று இலங்கை பேரினவாத அரசாங்கமும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற சில அரசாங்கங்களும் ஒரு சரியான திட்டத்தில் செயல்படுகிறார்கள் என்பதை தெளிவாக பார்க்கலாம். இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த கோமா நிலை அப்படியே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். மண்ணிலும் சரி புலத்திலும் சரி. நம்மவர்களே தங்களுக்குள்ளேயே வாதாடி கொண்டு பிரச்சனைகளை வளர்த்து கொண்டிருப்பார்களே இருக்கிறார்களே தவிர ஒரு பாதையை கண்டுபிடிப்பதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை இதுவரையில். பதினைந்து ஆண்டுகள் கலைந்திருக்கின்றது. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் வந்தால் மீண்டும் உரையாடினால் அரசவர்களை இங்கே இந்த நிலைமையைத்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம். இதை விட நாங்கள் அந்த எப்பொழுதும் இவர்கள் இந்த கோமா நிலையிலிருந்து வெளியில் வந்து இவர்கள் எல்லோரும் எங்களை ஒரு பகடைக்காய்களாக எங்களை வேணுமென்றே இப்படி ஒரு பிரித்து வைத்திருக்கிறார்கள். பாருங்கள், எத்தனை விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது புலம்பெயர்ந்த நாடுகளில். பாருங்கள், வரிசைப்படுத்தி காட்டலாம் என்னென்ன விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விவாதங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய வருங்காலம் தொடர்பான ஒரு விவாதமாக இல்லை, ஏற்கனவே நடந்து முடிந்த விடயங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இவை இந்த நிலைமைகளால் தமிழ் மக்கள் இந்த விதத்திலும் ஒரு பலன் பெறப் போவதில்லை என்பதை எப்பொழுது உணர்கிறார்களோ அப்பொழுதுதான் நாங்கள் அது சரியான பாதையில் செல்லலாம் என்று கூறிக்கொண்டு, நிக்சன் தொடர்பாக பொது வேட்பாளர் தொடர்பாக அரசு தலைவர் தேர்தல் தொடர்பாக பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு காத்திரமான அறிவுரையை கொடுத்திருந்ததாக நானும் அறிந்திருந்தேன். நீங்கள் கூறியது போல் அது தொடர்பாக கொஞ்சம் மேலதிகமாக கூறுங்கள். இந்த இப்ப நாங்கள் கருத்துருவாக்கத்தை பலர் ஏற்படுத்தி இருந்தாலும் அங்கே அரசாங்கத்துக்கு சார்பாக வேலை செய்பவர்கள் அல்லது சலுகை பெறுபவர்கள் இதை திசை திருப்பிப்பதற்கான பல முயற்சிகள் எடுக்கின்றது. இது தொடர்பாக
ஓ அவர் அந்த பல்கலைக்கழக மாணவர்களுடன் உரையாடும் போது பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து தற்போதைய நிலையை அவர்கள்தான் அடுத்த சந்ததிக்கு கடத்துவது மட்டுமல்லாது அவர்கள் இதனை ஒரு காத்திரமாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று தெளிவாக கூறியிருந்தார். இப்ப வெவ்வேறு பல்கலைக்கழகங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பலஸ்தீனத்துக்கு எதிராக எத்தனையோ பல்கலைக்கழகங்களில் எவ்வளவான போராட்டங்கள் இடம்பெறுகின்றது.
இப்ப அதே போலதான் ஆஹ் நாங்கள் அதாவது யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் அதில் இந்த இந்த போராட்டத்தில் அதிக பங்குள்ளது என்பதை நாங்கள் உணர வேண்டும் என்று சொல்லி அது ஒரு நீண்ட கலந்துரையாடல். ஆஹ் அதை கேட்டால் நன்றாக இருக்கும் யாராவது. ஆனால் ஒன்றை அவர் கூறியிருந்தார், இந்த தமிழ் பொது வேட்பாளர், தமிழ் வேட்பாளர் என்றே கூறலாம். தமிழ் வேட்பாளரை அவர் கூறினார், தமிழ் வேட்பாளரை இனிமேல் இல்லை என்று கேவலப்படுத்துவது தமிழாக்கள். அது அவருக்கு அவரும் அதை வேதனையாகத்தான் சொன்னார். இந்த தமிழ் வேட்பா அதாவது சிங்கள வேட்பாளரை கேவலப்படுத்துவதை விட தமிழ் பொது வேட்பாளர் கேவலமாக பேசப்பட்டதுதான் அதிகம். அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். நீங்கள் அதாவது இறங்கி பார்த்தால் தான் தெரியும் எத்தனை பேர் இதுக்கு எங்களுக்கு எங்களுடன் கதைப்பவர்களே எத்தனை பேர் எங்களுடன் இருக்கிறார்கள், எத்தனை பேர் எதிராக வேலை செய்கிறார்கள். நீங்கள் ஒரு இறங்கினால் தான் தெரியும். இப்ப இறங்காமல் நாங்கள் அமெரிக்காவின் தீர்மானம், பிரித்தானியாவின் தீர்மானத்துல போங்கள், அது போய்கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்களாக ஒரு வழக்கை போட்டால் எவ்வளவு பிரச்சனை வருமோ அதே போலதான் இந்த தமிழ் வேட்பாளர். இப்ப அவரும் அதைத்தான் கூறுகின்றார். அதை கே எவ்வளவு கேவலப்படுத்தலுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர அது ஒரு நல்லொரு தீமை. நீங்கள் மேற்கொண்டு அதனை கொண்டு செல்வதற்கு உங்களால் முடியவில்லை. இப்ப விக்னேஸ்வரன் அவர்களை சந்தித்த போதும் கூட ரணில் கூட எள்ளி நகையாடி இருந்தார். அப்ப பொது வேட்பாளர் என்பது உங்களுக்கு சரிப்பட்டு வராது, ஏனென்றால் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டீர்கள் என்றால் கரடியே காரி துப்புகிற கதையாத்தான் இதை பார்க்கலாம் என்றால். ஆனால் அவங்களுக்கு பயம் இருக்கின்றது. எனவேதான் அவர் அதை பற்றி கதைத்திருக்கிறார். அவங்களுக்கும் பயம் இருக்கின்றது, அதை அதை பற்றி கதைத்திருக்கிறார். ஆனால் இப்ப இரு தேசம் என்று எல்லாம் கதைக்கின்றோம். இரு தேசம் என்றால் இரு தேசம் என்றால் என்ன? இரு தேசத்தின் ஆரம்ப புள்ளி என்ன? இரண்டு நாட்டின் தலைவர்கள் வேணும். இரு தேசத்துக்கு தலைவர்கள். உங்களால் இப்போதைக்கு எல்லையை போட முடியாது. ஏன்? சிங்களவன் வந்து அவன் தான் காணி அளக்கிறான், உங்களுக்கு காணி அளக்கிற அதிகாரம் இல்லை. ஆனால் உங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் உங்கள்ட்ட இருக்குதானே, அதையும் ஏன் சிங்களவனுக்கு கொண்டே போடுறீங்க? இப்ப இந்த போட்டுட்டு வந்து ஏன் இந்த இரு தேசம் என்று கத்துறீங்க? நீங்கள் உங்களுக்கு இருக்கிற வாக்கு, உங்கள்ட்ட இப்ப ஒன்றே ஒன்று இருக்கிறது இந்த வாக்குரிமை மட்டும்தான், வேற ஒரு உரிமையும் உங்களுக்கு இல்லை. அஞ்சு பேர் கூடி நின்று கதை கேளாது. உங்களுக்கு வந்து ஒரு கோயில் வச்சிருக்க இயலாது. அதுல கொண்டு வந்து புத்தவிக்கு புத்த கோயிலை வச்சு அவன் அதுல இருந்து ஆஹ் அவன் உள்ளுக்கு இருந்து பிரே பண்ணி சாப்பிடுவான், நீங்கள் வெளியில இருந்து பொங்கி சாப்பிடுவீங்க. அப்படி ஒரு நிலைமை தான். நான் அதை உண்மையை தான் சொல்றேன், யாரையும் கேவலப்படுத்த என்று சொல்லவில்லை. அப்படியான நிலைமை. அப்ப உங்களுக்கு கும்பிடுறதுக்கு அதிகாரம் இல்லை, உங்கள் காணியில் இருப்பதற்கு அதிகாரம் இல்லை, உங்கள் விவசாய நிலங்களை வைத்திருப்பதற்கு அதிகாரம் இல்லை, உங்கள் கடலை பாதுகாப்பதற்கு அதிகாரம் இல்லை, உங்களுக்கு எல்லை போடவும் அதிகாரம் இல்லை. ஆனா உங்களோட ஒரே ஒரு அதிகாரம் இருக்கின்றது அந்த வாக்கு. அது நீங்கள் உயிரோட இருக்கிறபடியா உங்களுக்கு வாக்கு. அதையும் கொண்டு போய் சிங்களவனுக்கு போடணும் என்று நின்றால் பெரு சிங்கள இப்ப ரணில் உண்மையாக ரணில் கதைத்ததில் நீங்க தப்பு தவறு காண முடியாது என்றால் அதையும் நீங்கள் சிங்கள போடும் போது அவன் அப்படித்தானே கதைப்பான். ஏன்னா உங்களுக்குள்ளேயே அதை எனக்காக சரி அல்லது போடாமல் இருந்தாலும் அது பரவாயில்லை. மற்றும் உங்கள் வேட்பாளரே சிங்கள வேட்பாளரை கேவலப்படுத்துவதை விட பொது வேட்பாளர் கேவலப்பட்டு நிற்பது, அது நிக்சனும் அதை வேதனையாகத்தான் கூறியது. பொது வேட்பாளர் வந்து கேவலப்பட்டு அதை தமிழாக்களால் கேவலப்படுத்தப்படுவது மிகப்பெரிய ஒரு அவமானம் எங்களுக்கு. வெற்றி தோல்வி இதில் இல்லை, வெற்றி தோல்விக்கு நாங்கள் வரவில்லை.
அதுதான்
இதில் என்னென்று சொன்னால் எங்கள் வாக்கு இதில் சொல்கிறார்களோ, இதில் கனசனம் இப்படி ஒரு கதை இருக்கு, பெருமளவான மக்கள் வாக்களிக்காது விட்டா தோத்து போ. யார் சொன்னது நீ வெண்டு இப்ப நாட்டை ஆளு வேண்டு? நாங்கள் பதினோரு வீதம் பதினோரு வீதத்துல நாங்கள் வெல்ல முடியாது. இப்ப முஸ்லீமும் பெற போறது இல்லை எங்களோட இப்போதைக்கு. ஆனால் இது பதினோரு வீதம் என்றாலும் நீங்கள் பதினோரு வீதமான உங்களுக்குரிய தலைவரை தெரிவு செய்து வச்சுட்டு இருங்கள். வெளிநாடுகள் வந்து கேட்டால் நீங்க சொல்லுங்கள், இது தேசம், இதுதான் எங்கள் நாங்கள் செய்த தெரிவு செய்த தலைவர், அது சிங்கள தலைவர் என்று கூறுங்கள். அதுக்கு பிறகு அது மாறும், மெல்ல மெல்ல இது மெல்ல மெல்ல மாறும். அதை விடுத்து விட்டு சரி இப்ப இரண்டாவது விருப்பு வாக்கு என்று கூறுகிறீர்கள். என்ன சொல்லுகிறாங்கண்டா இப்ப பொது வேப்பு என்னன்னா, ஐயோ உதுப்புல உங்க இரண்டாவது வாக்கு அங்க போல, இரண்டாவது வாக்கு அங்க போல, நீ அதுக்கு சொல்ல ஒரு தீர்வு, நீ அதை வந்து கேவலப்படுத்தாத. நீ நீயும் தமிழர், நீயும் போராடுறேன்டான் சொல்ற, நீயும் என்ன சொல்ற, நீயும் தேசியத்துக்காக போராடுறேன்டான் சொல்ற, நீயும் தமிழன் தான், நீயும் தேசியம் தான் கதைக்கிற. அப்ப நீயும் அதை சொல்ற, ஓகே இதுல எப்படி ஒரு பிழை இருக்கு, இரு விருப்பு வாக்கு இருக்கு, அதுக்கு என்ன செய்யலாம், ஒரு தமிழால நிறுத்தலாமோ அல்லது அந்த வாக்கை போட வேண்டாம் என்று சொல்லலாமோ? கொலெக்டிவா வேலை செய்யுங்கோ. ஒருத்தன் ஒரு கருத்தை கொண்டு வந்தால் அதை கேவலப்படுத்தி அதை மல்லினப்படுத்தி இருக்கிறதை இல்லாம செய்யாமல் நீங்கள் கொலெக்டிவா அதை வேலை செய்ய பண்ண பாருங்க. அதுல இருக்கிற குறை நிறைகளை சொல்லுங்க. நாங்கள் இப்ப குறை நிறைகளை சொல்வதை நாங்கள் அவர்களை அடித்து மூடணும் என்று நாங்கள் ஒரு நாளும் நினைப்பதில்லை. அதை கே கேட்டு பழகுற பழக்கம் உங்களிடம் இருக்கின்றது.
குறை நிறைவுகள் தெரிந்தால்தான் அதிலிருந்து நாங்கள் சரியாக பயணிக்கலாம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் அவர்களை அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை உடனடியாக வெட்டி தள்ளிவிடுகிறீர்கள் இல்லையா?
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
உம் நீங்கள் கூறிய விடயங்களை பார்க்கும் பொழுது அதற்காகத்தான் பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கு காரணம் என்னவென்றால் மக்களுக்கு வழிகாட்டுங்கள் என்று நான் நீதியரசரோடு பேசும்பொழுது கூறியிருந்தேன். மக்கள் மத்தியில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களிடையே ஒரு நெருக்கமாக இல்லை என்பதை நான் கூறியிருந்தேன். அதை பலர் கூறுகிறார்கள் என்பதை கூறியிருந்தேன். அவர் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டார் அதை. ஆனால் நீங்கள் இப்பொழுது கூறுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது தெரிகிறது ஏன் அவர்கள் நெருக்கமாக இல்லை என்று சொன்னால் மக்கள் இந்த கேள்விகளை கேட்டுவிட்டால் அவர்களுடைய நிலைமை அம்பலமாகிவிடும் என்பதுதான் அந்த, அல்லது அவர்களிடம் தரம் இல்லை என்றதை வெளிப்படுத்தி விடுவார்கள். இப்ப நீங்கள் கூறினீர்கள் கருத்துக்களை கொண்டு வருவது சரி, பழைய விடயங்களை பேசும் பொழுது அதனூடாக தெளிவை பெறலாம். இதுதான் சரியான வழி என்று பலர் இருந்து விவாதிக்கும் பொழுது அதனூடாக தெளிவு வரலாம். அப்படியான ஒரு நிலைமைக்கு இவர்கள் போவதற்கு தயாரில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. ஆனால் இப்ப அரசு தலைவர் யார்? இப்ப தமிழ் வேட்பாளர் இருந்து போடுவது சரி, அதே போல் சிங்கள வேட்பாளருக்கு சிங்கள மக்கள் வாக்கு போட இனிவரும் காலங்களில் அதே நிலைப்பாட்டை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நீங்கள் கூறியது போல் இரு தேசம் என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்ப இப்படி இருக்கிற நேரத்துல வெளிநாட்டு அரசாங்கங்களும் இதில் கொஞ்சம் ஒரு பயம் இருக்கு என்று நீங்கள் சொன்னீங்களே இல்லை, அந்த பயத்தை பார்த்தால் அமெரிக்காவும் கூட இப்போ ஓடி திரியுது என்ன செய்வது என்று சொல்லி தூதுவர்கள் வந்து சந்தித்தார்கள் என்றெல்லாம் கூறப்படுகின்றது. அது தொடர்பாக
உண்மைதான். அமெரிக்க தூதுவரும் இப்போது தேர்தல் ஆணையாளரையும் சந்தித்திருக்கின்றார். அவர் யாழ்ப்பாணம் வந்ததும் வந்து அந்த மக்களிட கருத்துக்களை அறிவதற்காகத்தான், அதாவது எவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் இயங்க போகிறார்கள் அல்லது எவ்வளவு தூரத்துக்கு இது சிங்கள இனத்தை பாதிக்க போகிறது என்ற ஒரு காய் நகர்த்தலுக்காகத்தான் வந்தது. இப்ப ஏன் எல்லா நாடுகளையும் பொறுத்தவரையில் இது ஒரு, இப்ப இந்தியாவும் உட்பட இது ஒரு வருங்காலத்தில் இது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இனி தமிழர்கள் இவ்வாறு பிரிந்து நிற்பார்களாக இருந்தால், இப்ப உதாரணமாக பார்க்கலாம், இப்ப தாய்வானையும் நீங்கள் சீனாவையும் பாருங்க. அப்ப தாய்வானை போல தமிழர்களை சீ அமெரிக்காவோ அல்லது வேறு நாடுகளோ பயன்படுத்தலாம் என்ற ஒரு அச்சம் இருக்கும். எந்த நாடும் அதனை கை கொள்ளலாம். என்னென்ன பூகோள அரசியலில் இதுதான் யதார்த்தம். அப்ப இது அதாவது முதலில் நாங்கள் பிரிந்து நிற்கின்றோம் என்பதை காட்ட வேண்டும். நாங்கள் இலங்கைக்குள் என்றும் போது அவங்களை இலங்கைக்கே வந்து எல்லாத்தையும் செய்துவிட்டு போடுகிறார்கள். அவர்கள் எங்களுடன் கதைப்பதற்காக இல்லை. ஆனால் இப்போது அந்த நிலைமை மாறி இருக்கின்றது. எல்லோரும் ஓரளவு வந்து கதைக்கக்கூடிய ஒரு நிலை நிலையில் நாங்கள் நிற்கின்றோம். இந்த நிலையை நீங்கள் ஏற்படுத்துவீர்களாக இருந்தால் உங்களுக்கு இப்ப உங்களோட இது இதுல நாங்கள் இருந்து கதைக்கின்றோம். இந்த உயிரோடை தமிழ் வானொலிக்கு நீங்கள் அந்த அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சிகள் பதினைந்து வருடம் செய்ய முடியாததை அல்லது புலம்பெயர் அமைப்புகள் பதினைந்து வருடம் செய்ய முடியாததை ஒரு சிறிய காரியத்தை இந்த உயிரோடை தமிழ் வானொலி செய்திருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? நான் இந்த ஜனவரி மாதம் அங்கு போகும்போது கிட்டத்தட்ட Manipay road, Sangana road, Nawali road எல்லாம் கிண்டி கிட்டத்தட்ட பதினைந்து வருடமாக கல்லும் மண்ணுமாக கிடக்க அந்த மக்கள் பாவிக்க முடியாது, மக்கள் பாவிக்க முடியாது. அதால் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போகிறார்கள், எல்லோரும் போகிறார்கள். நீங்க இப்ப இங்க சொன்ன மாதிரி தான் மக்களுக்கும் இவர்களுக்குமான இடைவெளி அதிகம். நீங்க மக்களுக்குரிய பிரச்சனை. இப்ப நான் போய் கேட்டேன், என்னடா அப்படி உங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான் போன போய்க்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றும் செய்யலையோடாண்ட ஒன்றும் இல்லை, அவங்க ஜனத்துக்கும் அது பழகி போச்சு. ஆனால் நீங்கள் அதுல வாரத்தை போல உருட்டி கொண்டான் போகலாம், அப்படித்தான் கிடக்கு. அதுவும் செறிவான மக்கள் உள்ள பகுதி.
இப்ப நான் கேட்டேன், உங்களுக்கு உங்கள்கிட்ட சிற்றூரவ கிராம சபை என்று யாரும் இருந்தால் எனக்கு ஒருக்கா அறிமுகப்படுத்துங்கோ. நீங்கள் நான் வேணுமெண்டா உங்களுக்கு கடிதத்தை ராஃப் பண்ணி தாரேன் எப்படி எழுதுறேன், நீங்கள் கொண்டு போய் இந்திய தூதரகம், சீன தூதரகம், அமெரிக்க தூதரகம், ஐரோப்பிய ஒன்றிய தூதரகத்திட்ட கேளுங்கோ, மக்கள் வாழ முடியாத மாதிரி வச்சிருக்கிறார்கள், எங்களுக்கு இந்த ரோட்டை போட்டு தாருங்க. இதை வந்து இதை அவங்கள்ட்ட கேட்டுனா நீங்கள் எனக்கு ஒருக்கா இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, நீங்க அரசியல்வாதிகளை விட்டுடுங்க, உங்களுக்கு சிற்றூர் தலைவர்களோ அல்லது கிராம கிரா அவங்க கிராம சபையில் இருக்கும் அல்லது சனசமூக நிலையங்கள் பிரதிநிதிகளை எனக்கு கொண்டு வாங்க, கடிதம் எழுத தெரியாட்டி நான் எழுதித்தாரேன். அப்புறம் அதை வந்து இந்த ரேடியோல நீங்கள் என்னாலும் காய்ச்சல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியும்,
ஆம், ஞாபகம் இருக்கு.
நாங்கள் கதைத்து ஒன்றரை மாதம், ஆனால் காகம் இருக்க பணம் விழுந் விழுந்ததோ எனக்கு அது தெரியாது. ஆனால் அங்கிருந்து ஒருத்தர் எடுத்து நன்றி தெரிவித்தவர் எனக்கு, அதுக்காகத்தான் நான் கூறுகிறேன்.
ம்.
நீங்கள் இதை கதைத்தீர்கள் என்று கேட்டார். ஆஹ் நான் இதை மூ ஒரு மூன்று மாதத்துக்கு இரவு இரவாக லைட் போட்டு செய்து முடிச்சு போட்டாங்க. ஏனென்றால் நீங்கள் சீனாவிடம் போனாலோ இப்ப அபிவிருத்தி என்ற போர்வையில அவங்க வருவாங்க, கட்டாயம் உதவுவாங்க, அவங்க கட்டாயம் அதுக்கு ஒரு நிதி உதவியை செய்வாங்க.
ம்.
நிதி இப்ப இலங்கையை பொறுத்தவரையில எந்த ஒரு நிதி உதவியும் தமிழர்களுக்கு நேர போகக்கூடாதுன்ற ஒரு நிதி கட்டமைப்பை அவங்க தங்களுக்குள்ள வச்சிருக்கோம். வாஷிங்டன் அந்த டோனாஸ் கான்ஃபரன்ஸ் இயக்கத்தின் குழம்பினது மாத்திரம் இந்த இயக்கம் நேரடியாக நிதியை கையாளப்படாது என்பதில் அமெரிக்காவும் இலங்கையும் தெளிவாகத்தான் இருந்தது.
ம்.
அப்ப இது வந்து வேற நாடுகளுக்கும் இப்ப சீனாவோ அல்லது அமெரிக்கா ஏதோ ஒரு நாடுகளோட அவங்களுக்கு நேரடியாக தொடர்பு வரப்போகுதுன்றது அது பதட்டம். இப்ப ஒரு சின்ன ரோட்டையே உங்களால் இலகுவாக செய்ய முடிக்கலாம், நீங்கள் ஒரு கதிரையில இருந்தபடி செய்யலாம்.
அதுதான்.
அப்ப இதை ஏன் உங்களால் செய்ய முடியாது?
உண்மைதான், நீங்கள் கூறியது சரி. அதாவது நீதியரசர் இங்கே நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கே வந்து கிங்ஸ்டன் அப்பான் தேம்ஸ் கவுன்சிலோடு ஒரு புரிந்துணர்வுக்கு வந்த பொழுது, அங்கே தாயகம் சென்ற பொழுது அவர்கள் சொல்லிவிட்டார்கள், எந்த முதலீடா வேலை திட்டங்கள் இருந்தால் அவை யாவுமே இலங்கை அரசாங்கத்தினூடாகத்தான் செயல்பட வேண்டும் என்றது அப்படியே அதோடையே முடித்து விட்டார்கள். அப்படி நீங்கள் கூறுவது போல் அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதைத்தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகின்றார். தமிழ் தரப்பிடம் இருக்கின்ற வழிகளை நாங்கள் சரியாக கையாளவில்லை.
ஓ இப்ப கனடா, நீங்கள் கனடாவை கூறுகிறீர்கள், அது
பிரித்தானியாவுக்கும் வந்திருந்தார், கனடாவுக்கும் சென்றிருந்தார்.
என்றால் அடுத்த ஆசிய நாடுகள் இருக்கு, நீங்கள் அங்க போய் கேளுங்க.
ம்.
ரெண்டா இப்ப இந்த கனடாக்காரன் சொன்னா இல்ல இல்ல நான் வாரம் தாரங்க. அதான் அந்த நாங்கள் ஒன்றோடு நின்று விடுவோம். அதான் அந்த பிரச்சனை.
ம்.
ஒன்றோடு நின்று விட்டால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்யணும்னா அவன் எதிர்த்தரப்பை போய் கை கதவை தட்டுங்க. என்றால் தான் இந்த தரப்பு கதவை திறப்பான், அட அவன் அங்க போட்டான் என்று சொல்லி.
ம். அந்த எதிர்த்தரப்பை போய் கதவு தட்டுறது முதல் நமக்குள் இருக்கின்ற எதிர்த்தரப்பை முதல் கதவு தட்ட வேண்டும் இல்லை, அது ஒரு பிரச்சனை இருக்கிறது இல்லையா?
அது ஒரு பிரச்சனை தான்.
அந்த பிரச்சனையை முதலில் நாங்கள் பார்க்காவிட்டால் ஏனைய நாடுகள் இருக்கிற எதிர்தரப்புக்கு நாங்கள் போவது கடினமாக இருக்கும் என்றுதான் கூறலாம். இல்லை, இப்ப நீங்கள் இந்த எட்டப்பர் பரம்பரை என்று அப்பொழுது கூறினதை உண்மையிலே நான் அப்பொழுது நடைமுறையில் பார்க்கவில்லை, நாங்கள் சிறுவர்களாக இருந்தோம். ஆனால் இப்பொழுது பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இப்ப ஒட்டுக்குழுக்கள் என்றால் கூறும் பொழுது அப்ப யோசிச்சு கொண்டிருப்பேன், ஏன் எல்லாம் இப்படி கூறுகிறார்கள், தேவையில்லை. ஆனால் இப்ப புரிகிறது.
தமிழருக்கு ஒரு வேட்பாளரை போடணும் என்றேக்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் தானே இவ்வளவு பிரச்சனை.
அதான் சொல்றேன். சரி, என்னவோ நாங்கள் இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியை தோடு நிறைவு கொண்டு வருவோம். சிறப்பாக இலங்கை தீவில் நிலைமைகள், குறிப்பாக அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.